வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். mesham rasi மற்றும் kanni laknam என்பது ஒரு அரிய சேர்க்கையாகும். இது ஒரு தனிப்பட்ட ஆளுமை அமைப்பை உருவாக்குகிறது. மேஷத்தின் தீவிரம், துணிச்சல், தலைமை பண்புகள் கன்னி லக்னத்தின் பகுப்பாய்வு திறன், நடைமுறை அணுகுமுறை, நுணுக்கம் ஆகியவற்றுடன் இணைகின்றன. இந்த இணைவு ஒருபுறம் ஒரு துணிச்சலான, முன்முயற்சி எடுக்கும் சுறுசுறுப்பான நபரை உருவாக்குகிறது. மறுபுறம் அவர் அனைத்தையும் கவனமாக திட்டமிட்டு ஒழுங்கமைத்து விவரங்களை ஆராய்பவராக இருப்பார்.
முதல் பார்வையில் மேஷத்தின் வேகமும் கன்னியின் நிதானமும் முரண்பாடாக தோன்றினாலும், இது ஒருவரின் ஆளுமையில் ஒரு சமநிலையை உருவாக்குகிறது. உதாரணமாக, மேஷத்தின் தூண்டுதலால் ஒரு புதிய திட்டத்தை தொடங்கினாலும், கன்னி லக்னத்தின் தாக்கத்தால் அதை முழுமையாக ஆராய்ந்து அனைத்து சாத்தியக்கூறுகளையும் கருத்தில் கொண்டு ஒழுங்கமைத்து செயல்படுத்துவார்கள். இது அவர்களை விரைவான முடிவெடுப்பவர்களாகவும் அதே சமயம் அந்த முடிவுகளை செயல்படுத்தும் திறன் கொண்டவர்களாகவும் மாற்றுகிறது. அவர்களின் உள்ளுணர்வு மிகவும் வலுவாக இருக்கும். ஆனால் அவர்கள் அதை பகுப்பாய்வு செய்து தர்க்கரீதியாக அணுகிய பின்னரே செயல்படுவார்கள். இதனால் அவர்கள் அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எடுப்பதைத் தவிர்ப்பார்கள். இது அவர்களின் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் வெற்றியை பெற உதவுகிறது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை mesham rasi மற்றும் கன்னி லக்னக்காரர்கள் தங்கள் குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மீது ஆழ்ந்த பாசமும் அக்கறையும் கொண்டிருப்பார்கள். மேஷத்தின் தலைமை பண்பு குடும்பத்தில் ஒரு பொறுப்பான இடத்தை வகிக்க அவர்களை தூண்டும். அவர்கள் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் முன்னுரிமை கொடுப்பார்கள். கன்னியின் நுணுக்கம் மற்றும் கவனிக்கும் குணம் குடும்ப உறுப்பினர்களின் சிறிய தேவைகளையும் உணர்ந்து பூர்த்தி செய்ய அவர்களை தூண்டும். உதாரணமாக, தங்கள் குழந்தைகளுக்கான பள்ளியை தேர்ந்தெடுப்பதில் இருந்து வீட்டில் அன்றாட பொருட்களை வாங்குவது வரை அனைத்தையும் கவனமாக திட்டமிடுவார்கள். அவர்கள் தங்கள் குடும்ப வாழ்க்கையை ஒழுங்கமைத்து திட்டமிட்ட வழியில் நடத்த விரும்புவார்கள். இதனால் வீட்டில் ஒரு அமைதியான மற்றும் சுமூகமான சூழ்நிலை உருவாகும். தங்கள் துணையுடன் ஒரு ஆரோக்கியமான உறவை பேணுவதில் கவனம் செலுத்துவார்கள். அவர்கள் தங்கள் அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்துவதில் தயக்கம் காட்ட மாட்டார்கள். அதே சமயம் தங்கள் கருத்துக்களை வெளிப்படையாக கூறுவதிலும் பின்வாங்க மாட்டார்கள். இது சில சமயங்களில் சலசலப்புகளை ஏற்படுத்தினாலும் நீண்ட காலத்திற்கு உறவை வலுப்படுத்தும். இவர்கள் குடும்பத்தில் பெரியவர்களை மதித்து நடப்பார்கள். அவர்களின் ஆலோசனைகளையும் கேட்பார்கள். வணிகத்தை பொறுத்தவரை mesham rasi மற்றும் கன்னி லக்னக்காரர்கள் மிகவும் வெற்றிகரமான வணிகர்களாக உருவெடுப்பார்கள். மேஷத்தின் துணிச்சலும் முன்முயற்சியும் புதிய வணிக வாய்ப்புகளை கண்டறியவும் சவால்களை எதிர்கொள்ளவும் அவர்களுக்கு உதவுகின்றன. அவர்கள் ஆபத்துக்களை எடுக்க தயங்க மாட்டார்கள். ஆனால் கன்னியின் பகுப்பாய்வு திறன் அவர்களை கண்மூடித்தனமாக ஆபத்துக்களை எடுக்க அனுமதிக்காது. அவர்கள் ஒரு புதிய வணிகத்தை தொடங்குவதற்கு முன் சந்தை ஆராய்ச்சி, சாத்தியக்கூறுகள், போட்டித்தன்மை போன்றவற்றை முழுமையாக ஆராய்வார்கள்.
அவர்களின் நுணுக்கமான பார்வை வணிகத்தில் உள்ள சிறிய குறைபாடுகளையும் மேம்படுத்த வேண்டிய பகுதிகளையும் கண்டறிய உதவும். அவர்கள் தங்கள் ஊழியர்களை மிகவும் திறம்பட நிர்வகிப்பார்கள். மேஷத்தின் தலைமை பண்பு ஒரு வலுவான குழுவை உருவாக்க அவர்களை தூண்டும். கன்னியின் ஒழுங்குபடுத்தும் குணம் பணியிடத்தை சீராக இயங்க வைக்கும். அவர்கள் தங்கள் வாடிக்கையாளர்களுடன் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் நடந்து கொள்வார்கள். இது நீண்ட காலத்திற்கு நல்லுறவுகளை உருவாக்க உதவும். புதிய தொழில்நுட்பங்களை விரைவாக ஏற்றுக்கொள்வார்கள். இது அவர்களின் வணிகத்தை நவீனமயமாக்க உதவும். வேலை வாழ்க்கையை பொறுத்தவரை mesham rasi மற்றும் கன்னி லக்னக்காரர்கள் மிகுந்த ஈடுபாட்டுடனும் கடின உழைப்புடனும் செயல்படுவார்கள். மேஷத்தின் ஆற்றல் அவர்களை வேலைக்கு அர்ப்பணிப்புடன் இருக்கச் செய்யும். அவர்கள் தங்கள் பணிகளை விரைவாகவும் திறமையாகவும் முடிப்பார்கள். கன்னியின் நுணுக்கம் மற்றும் விவரங்களுக்கு கவனம் செலுத்தும் குணம் அவர்களின் வேலைகளை பிழையின்றி செய்ய உதவும். அவர்கள் ஒரு திட்டத்தை எடுத்துக்கொண்டால் அதை முழுமையாக ஆய்வு செய்து ஒவ்வொரு அடியையும் திட்டமிட்டு செயல்படுத்துவார்கள். அவர்கள் தங்கள் வேலைகளில் நேர்மையையும் நம்பகத்தன்மையையும் வெளிப்படுத்துவார்கள். இது அவர்களை தங்கள் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகள் மத்தியில் மதிக்கப்படும் நபர்களாக மாற்றும். அவர்கள் தங்கள் தொழிலில் தொடர்ந்து கற்றுக்கொள்ளவும் தங்கள் திறன்களை மேம்படுத்திக் கொள்ளவும் ஆர்வம் காட்டுவார்கள். புதிய சவால்களை எதிர்கொள்வதில் அவர்கள் தயக்கம் காட்ட மாட்டார்கள், மாறாக அதை ஒரு கற்றல் வாய்ப்பாக கருதுவார்கள். அவர்கள் தங்கள் பணியிடத்தை ஒழுங்காகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க விரும்புவார்கள். இது அவர்களின் உற்பத்தித் திறனை அதிகரிக்கும். அவர்களின் ஒழுங்குமுறை மற்றும் திட்டமிடும் திறன் அவர்கள் எந்த வேலையிலும் சிறந்தவராக இருக்க உதவும். நிதி விஷயங்களைப் பொறுத்தவரை mesham rasi மற்றும் கன்னி லக்னக்காரர்கள் மிகவும் கவனமாக இருப்பார்கள். மேஷத்தின் செலவழிக்கும் மனப்பான்மை இருந்தாலும் கன்னியின் சேமிக்கும் மற்றும் திட்டமிடும் குணம் அவர்களை சமநிலைப்படுத்தும். அவர்கள் தங்கள் வருமானத்தை திறம்பட நிர்வகிப்பார்கள். வரவு செலவு திட்டத்தை உருவாக்கி அதற்கேற்ப செயல்படுவார்கள். ஆடம்பர செலவுகளை தவிர்த்து அத்தியாவசிய தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள். முதலீடுகளைப் பற்றி முழுமையாக ஆராய்ந்த பின்னரே முடிவெடுப்பார்கள். அவர்கள் நீண்ட கால நிதி இலக்குகளைக் கொண்டிருப்பார்கள். உதாரணமாக வீடு வாங்குவது அல்லது ஓய்வூதியத்திற்காக சேமிப்பது. கடன்களை முடிந்தவரை தவிர்க்க முயற்சிப்பார்கள். தங்கள் சேமிப்பை பாதுகாப்பான வழிகளில் முதலீடு செய்ய விரும்புவார்கள். அவசரகால நிதியை எப்போதும் வைத்திருப்பார்கள். இது எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க உதவும். நிதி விஷயங்களில் அவர்களின் ஒழுங்குமுறை மற்றும் திட்டமிடும் குணம் அவர்களை நிதி ரீதியாக பாதுகாப்பான நிலையில் வைத்திருக்க உதவும். அவர்கள் தங்கள் வருமானத்தை அதிகரிக்க புதிய வழிகளை தேடுவார்கள்.
அவர்களின் நிதி நிர்வாகத் திறன் மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை mesham rasi மற்றும் கன்னி லக்னக்காரர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவார்கள். மேஷத்தின் சுறுசுறுப்பு அவர்களை உடற்பயிற்சி செய்ய தூண்டும். கன்னியின் நுணுக்கம் ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை கடைபிடிக்க அவர்களை தூண்டும். அவர்கள் தங்கள் உடல் நலனில் சிறிய மாற்றம் ஏற்பட்டாலும் அதை உடனடியாக கவனிப்பார்கள், தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். உதாரணமாக, வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்வார்கள், தேவையான தடுப்பூசிகளை பெறுவார்கள். யோகா, தியானம் போன்ற மன அமைதிக்கான பயிற்சிகளிலும் ஈடுபடுவார்கள். மன அழுத்தத்தை குறைக்கும் வழிகளை தேடுவார்கள். அவர்களின் உணவில் சத்தான பொருட்களை சேர்த்துக் கொள்வார்கள், துரித உணவுகளை தவிர்ப்பார்கள். தூக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள், போதுமான அளவு ஓய்வு எடுப்பார்கள். தங்கள் உடல் நலனில் அக்கறையுடன் இருப்பதால் அவர்கள் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ்வார்கள். அவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்திலும் அக்கறை காட்டுவார்கள். சீரான வாழ்க்கை முறையை கடைபிடிப்பார்கள். குழந்தைகளைப் பொறுத்தவரை mesham rasi மற்றும் கன்னி லக்னக்காரர்கள் சிறந்த பெற்றோர்களாக இருப்பார்கள். மேஷத்தின் தலைமை பண்பு அவர்களை குழந்தைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கச் செய்யும். அவர்களுக்கு ஒழுக்கத்தையும் பொறுப்பையும் கற்றுக் கொடுப்பார்கள். கன்னியின் நுணுக்கம் மற்றும் கவனிக்கும் குணம் குழந்தைகளின் தேவைகளையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள உதவும். அவர்கள் தங்கள் குழந்தைகளுடன் அதிக நேரம் செலவிடுவார்கள். அவர்களின் கல்வி மற்றும் எதிர்காலத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுப்பார்கள். அவர்களை நல்ல குடிமக்களாக வளர்க்க முயற்சிப்பார்கள். குழந்தைகளின் திறமைகளை அடையாளம் கண்டு அவற்றை வளர்க்க உதவுவார்கள். அவர்களுக்கு அன்பையும் பாதுகாப்பையும் வழங்குவார்கள். அதே சமயம் அவர்களுக்கு சுதந்திரத்தையும் கொடுப்பார்கள். இதனால் குழந்தைகள் சுயமாக முடிவெடுக்கும் திறனை வளர்த்துக் கொள்வார்கள். குழந்தைகளின் பள்ளி படிப்பில் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வார்கள். பயணம் செய்வதில் mesham rasi மற்றும் கன்னி லக்னக்காரர்கள் புதிய இடங்களை ஆராய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். மேஷத்தின் சாகச மனப்பான்மை அவர்களை புதிய மற்றும் சவாலான இடங்களுக்கு பயணம் செய்ய தூண்டும். கன்னியின் திட்டமிடும் குணம் பயணத்தை முழுமையாக திட்டமிட உதவும். அவர்கள் பயணத்திற்கு முன் செல்ல வேண்டிய இடம், தங்குமிடம், போக்குவரத்து போன்றவற்றை முழுமையாக ஆராய்வார்கள். அனைத்து சாத்தியமான தகவல்களையும் சேகரிப்பார்கள்.
ஒரு முழுமையான பயணத் திட்டத்தை உருவாக்கி அதற்கேற்ப செயல்படுவார்கள். இது பயணத்தை சுவாரஸ்யமாகவும் தொந்தரவு இல்லாமலும் இருக்க உதவும். புதிய கலாச்சாரங்களையும் மக்களையும் அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். இயற்கையுடன் இணைந்து பயணம் செய்ய விரும்புவார்கள். வரலாற்று இடங்கள் மற்றும் கலைப்படைப்புகளை பார்ப்பதில் அவர்களுக்கு ஆர்வம் அதிகம். அவர்கள் தங்கள் பயண அனுபவங்களை நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் பகிர்ந்து கொள்வார்கள். நீண்ட பயணங்களை மேற்கொள்ள விரும்புவார்கள், ஆனால் பாதுகாப்பிற்கு எப்போதும் முன்னுரிமை கொடுப்பார்கள். முடிவாக, mesham rasi மற்றும் கன்னி லக்னக்காரர்கள் ஒரு தனித்துவமான மற்றும் பல்துறை ஆளுமை கொண்டவர்கள். மேஷத்தின் ஆற்றல், துணிச்சல் மற்றும் தலைமை பண்புகளுடன் கன்னியின் பகுப்பாய்வு திறன், நுணுக்கம் மற்றும் நடைமுறை அணுகுமுறை இணைந்து அவர்களை வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் வெற்றிகரமானவர்களாக ஆக்குகிறது. அவர்கள் தங்கள் குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள், தங்கள் வணிகத்தில் வெற்றியை ஈட்டுபவர்கள், தங்கள் வேலையில் அர்ப்பணிப்புடன் இருப்பவர்கள், நிதி ரீதியாக பொறுப்புடன் செயல்படுபவர்கள், தங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துபவர்கள், சிறந்த பெற்றோர்கள் மற்றும் புதிய அனுபவங்களை விரும்புபவர்கள். அவர்களின் பல்துறை திறன்கள் மற்றும் கடின உழைப்பு அவர்களை சமூகத்தில் மதிக்கப்படும் நபர்களாக மாற்றுகிறது. அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் சவால்களை எதிர்கொள்ள தயங்க மாட்டார்கள், மாறாக அவற்றை ஒரு வாய்ப்பாக கருதி முன்னேறுவார்கள். இதனால் அவர்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க உயரங்களை அடைவார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு நேர்மறையான மற்றும் வெற்றிகரமான பாதையில் செல்லும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.